நாம் ஜபம் முடிச்சுட்டு சத்தினி சாப்பிட்றோம், சாமி சொன்னது மாதிரி சாப்பிட்றோம். சாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, சத்தினி சாப்பிடுபவர்களுக்கு நோய் வராது, வியாதி வராதுன்றார். வியாதி யாருக்காவது இருந்தால் அவர்கள் சத்தினியில் சாப்பிட்டா அந்த நோய் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு அப்போ சாமி நடத்தும் போதெல்லாம் யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா போய் சத்தினியில் சாப்பிடுன்னு சொல்லி அனுப்பிவிடுவார். சத்தினி சாப்பிடு நோய் வராது. இது ரெண்டும் தான் அவர் மாறி மாறி சொல்லக்கூடிய விஷயம். தலைவலிக்குதுன்னா போய் சத்தினி சாப்பிடும்பாரு. நீ சத்தினி சாப்பிட்டுக்கிட்டே வா, உனக்கு நோய் வராதுன்னு சொல்லி சொல்லுவார். இப்போ நமக்கு எல்லாருக்குமே தொடர்ந்து சத்தினி சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம். ஆனால் ஏதாவது ஒரு வகையில் தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்கு. அது நிறைய கேள்வியாகவே இருக்கு. சாமி ஒரு வாக்கு சொன்னால் அது சத்தியமான வாக்காக தான் இருக்கும். இந்த கேள்வி இப்போ நேற்று கேட்டு இன்னைக்கு சொல்லலை, இது பல நாளாக பல பேர் கேட்டு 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 அது ஏன் சாமி அப்படி சொன்னார், இப்போ எல்லாருக்கும் அந்த கேள்வி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து சத்தினி சாப்பிட்றோம், ஆனால் நமக்கு ஏதாவது ஒரு உபாதை தொடர்ந்துக்கிட்டே இருக்கு, வருது அப்படின்னு. அதில் என்ன சூட்சமாக இருக்குது? இல்லை இருக்கும், நுட்பம் இல்லாமல் சாமி அதை வச்சுருக்க மாட்டாங்க. அப்போ சத்தினி ஏற்பாடு பண்ணிடுறோம். சத்தினினா நமக்கு தெரியும், இப்போ வெளியில் இருக்கவங்களுக்கு தெரியாதுல்ல. சத்தினினா நம்ம எல்லா உணவுகளையும் ஒன்றா கலந்து சாப்பிட்றது, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அந்த வேற்றுமை இல்லாது ஒற்றுமையாக மனசில் எந்த வித விகல்பமும் இல்லாமல் சாப்பிடக்கூடியது சத்தினின்னு சாமி ஆரம்பித்து வச்சதை அதை நம்ம எல்லாம் ஏற்பாடு பண்ணிடுறோம். எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தான் உட்காடுறோம். உட்காந்து சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு நமஸ்காரம் பண்ணுறோம். ஆரம்பிக்கும்போது நமஸ்காரம் அப்படின்றோம். அப்போ நம்ம வந்து நமஸ்காரம் கொடுக்குறோம், கதியை ஏற்றி நமஸ்காரம் கொடுக்குறோம். மறுபடியும் என்ன செய்கிறோம், ஒரு 10 செகண்டுக்கு கையை இப்படி வச்சுட்டு மறுபடியும் நமஸ்காரம் கொடுக்குறோம். இந்த முதல் நமஸ்காரம் இப்போ இங்கே கொடுக்கப்பட்ட இந்த உணவு அது இறை ஆற்றலினுடையது. அதாவது இறைனா இயற்கைன்னு வச்சுக்கோங்க, சரியா? இறைனா நீங்கள் வேற எதுவும் நினைச்சிட வேண்டாம். இயற்கையிட்டிருந்து வந்த உணவு, ஒரு மரம், செடி, கொடி, பயிர், இது மாதிரி இடங்கள்ல இருந்து வந்தது. ஆனால் அது வருவதற்கு எத்தனையோ பேர் என்ன செஞ்சுருக்காங்க, உழைச்சிருக்காங்க, பாடுபட்டிருக்காங்க. அப்போ அத்தனை பேருடைய உழைப்பையும் தாண்டி ஒரு பருக்கையானது, அரிசியானது நமக்குன்னு அது வருது, வந்துருச்சு. இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம உக்காந்துருக்கோம், இதைத்தான் நம்ம சாப்பிட போகிறோம், இது கிடைச்சிருக்கு. அதனால் அதை ஆத்மார்த்தமாக நாம் அதை வழிபடுறோம், நமஸ்காரம் கொடுத்து சங்கல்பம் கொடுத்து வழிபடுறோம். இப்போ சத்தினி சாப்பிட ஆரம்பிக்கிறோம். இப்போ சாமி என்ன சொல்லியிருக்காரு? எந்தவித வேற்றுமையும் இல்லாது, பேதமும் இல்லாது, மனசுல விகல்பமும் இல்லாது அந்த சத்தினியை சாப்பிடணும்னு சொல்லி சொல்றார். இப்போ நம்ம 50 பேர் சாப்பிட்றாங்கன்னா ஒவ்வொருத்தருடைய மனதிலையும் என்ன ஓடுதுன்னு நம்மளால் என்ன செய்ய முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. என்ன வேணாலும் ஓடும், என்ன வேணாலும் ஓடும். ஏன் அவங்களுக்கு முன்னாடி உட்காந்துருக்க கூடாது? ஏன் இங்கே உட்காந்து, ஏன் இவர் ஏன் நம்மள்கிட்ட வந்து உட்காந்துருக்கலாம்? அதாவது உட்காரக்கூடிய முறைகள்லேயே, ஆமாம், நல்லா தெரிஞ்சுங்க. ஆனால் சாமி சத்தினி நடத்தும் பொழுது ஒரு கணவன் மனைவி இருந்தா கணவன் மனைவியை எதிர எதிர உட்கார விட மாட்டார். கணவன் மனைவியை எதிர எதிர ஒரு பலகையில் இல்லை ஒரு இலையில ஒரு சத்தினி போட்டா இப்படி கணவனோ இப்படி மனைவியோ உட்காந்து என்ன செய்ய முடியாது, சத்தினி சாப்பிட முடியாது. சத்தினியில் நான் சொல்றது சத்தினியில், நீங்கள் வீட்டில் எப்படி வேணாலும் சாப்பிடுங்க, சத்தினியில் என்ன செய்வார்னா மாற்றி உட்கார வைப்பார். அந்த பெண்ணை வேற ஒரு ஆணுக்கு எதிரும், இந்த ஆணுக்கு முன்னாடி வேற ஒரு பெண்ணையும் உட்கார வச்சு சாப்பிட வைப்பார். இன்னொன்றும் செஞ்சிருக்காரு சாமி, ஆண்களை மட்டுமே தனியாக உட்கார வைத்தும் சத்தினி கொடுத்துருக்காரு, பெண்களை மட்டும் தனியாக உட்கார வைத்தும் சத்தினி கொடுத்துருக்காரு. இப்போ அப்படி பண்றோமான்னா அப்படி பண்ணலை, சத்தினி மட்டும் கொடுக்குறோம். பட் அந்த ஆர்டர்ல நம்ம என்ன செய்யலை, போகலை. அப்ப ஏதோ ஒரு மன அபிமானத்திலிருந்து நம்ம என்ன வெளியில வரல, அது அங்கே ஒட்டிக்கிட்டே இருக்கு. ஏன்னா சத்தினி சாப்பிட்டா நோய் வராதுன்னு சொன்னதுக்கான அடிப்படை உள்ள இருக்கக்கூடிய தத்துவங்கள் தான் இது. அப்ப அங்கே ஒட்டிக்கிட்டு இருக்கு. ஒரு நண்பர் ஆத்ம சகோதரர்களா எல்லாரும் பழகுறோம், ஆனால் யாரோ ஒரு 2 பேர் 3 பேர் நண்பர்களா பழகிட்டு இருப்போம் இல்ல, டீப்பா இல்ல, அது ஒரு ஒரு டீம் மாதிரி. இப்ப அவங்கெல்லாம் சேர்ந்து சேர்ந்து சத்தினி உட்காருவாங்கல்ல.
அது ஒரு ஈர்ப்பு தானே, அது ஒரு பற்று தானே. அதுவுமே சாமி என்ன செய்ய மாட்டார், அலோ பண்ண மாட்டார். அந்த பாகுபாடு உள்ள வரக்கூடாது அப்படின்றதுலையும் சாமி கவனம். அது இப்போ இங்கே இருக்குதா, நம்ம செய்கிறோமான்னா அதுவும் இல்லை. ஆனால் நம்ம என்ன செய்யறோம்னா சத்திரி மட்டும் ஏற்பாடு பண்ணுறோம், மற்றபடி நீங்கள் எப்படி விருப்பப்படுறீங்களோ அப்படி உக்காந்துக்குங்க அப்படின்னு நம்ம அதை வந்து பண்ணிடுறோம். சரி, எல்லாம் எப்படியோ உக்காந்தாச்சு. இப்போ சாப்பிட ஆரம்பிக்கிறோம். இதில் ஜாதி மதம் இதெல்லாம் கடந்து தான் அந்த உணவை நம்ம என்ன செய்யணும், உள்ளே எடுத்துக்கணும். இப்போ இதில் பக்குவப்படுறதா இருந்தால் குறைஞ்சது ஒரு 10 வருஷம் வித்தியார்த்தியாக ட்ராவல் ஆனால் தான் என்ன செய்ய முடியும், பக்குவம் வரும். இந்த ஜாதி பார்க்காது மதம் பார்க்காதுன்ற அந்த அந்த எண்ணம் வந்து அப்போ தான் வரும், இல்லைன்னா வராது. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே இவர் என்னவா இருப்பாருன்ற சிந்தனை போயிடுச்சுன்னா இங்கே கொடுத்த நமஸ்காரம் என்ன ஆகிடும், வீணா போயிடும். இவர் யாரா இருப்பாரு? அது சாமி முன்னாடியே சொல்லிட்டாரு, எல்லா ஜீவன்லையும் நான் தான் இருக்கேன்னு. அப்ப சாமியவே நீங்க யாரு, நீ எந்த ஆளுக அப்படின்ற ஒரு கேள்வி வச்ச மாதிரி ஆயிடும். அப்ப அந்த மன ஓட்டத்தையும் நம்மளால என்ன செய்ய முடியல, கண்டுபிடிக்க முடியல. சரி, அதெல்லாம் அவங்கவுங்களுடைய மனநிலையை பொறுத்தது அப்படின்னு வந்தா கூட, அடுத்து இப்போ சத்தினி வந்து ஒன்றா கலந்து எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்றோம். அந்த சத்தினியில நம்ம எந்த உணவையும் என்ன செய்யறதில்ல, வீண் பண்றதில்ல, வீணடிக்கிறது இல்லை, எல்லாம் வலிச்சு தொடச்சி சாப்பிட்றோம். இப்போ எல்லாம் வலிச்சு தொடச்சி சாப்பிட்டாச்சு. அதன் பிறகு ஒரு நமஸ்காரம் வைக்கிறோம். இறுதியாக முதல் என்ன வச்சோமோ அதே நமஸ்காரம் வைக்கிறோம். கதியை ஏற்றி மறுபடியும் அந்த அக்னி நேத்திரத்தில் கொடுத்து வைக்கிறோம். அது என்ன கொடுக்குறோம்? முதல்ல இந்த உணவு எங்கெல்லாம் இருந்து தாண்டி நம்ம கைக்கு கண்ணுக்கு முன்னாடி வந்து இரையாற்றல் வச்சிருக்கு, அதுக்கு ஒரு நன்றி சொல்லி ஆத்மார்த்தமாக தொழுது அதை சாப்பிட ஆரம்பித்தோம். இப்போ இடைப்பட்டையில் இவ்வளோ ட்ராவலுக்கு அப்புறம் அதை சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ ஒரு நமஸ்காரம் கொடுக்குறோம். என்ன அப்படின்னா, அமிர்தமாக இருந்தாலும் அளவுக்கு மிஞ்சினால் நஞ்சு அப்படின்றது தத்துவமாக இருந்தாலும், என்னதான் அது உணவு பண்டமாக இருந்தாலும் பொருளாக இருந்தாலும் அதற்குள்ள ஒரு நஞ்சு இருந்துட்டு தான் இருக்கு. அப்போ நீ கொடுத்ததுனால உன்னை தொழுது நான் சாப்பிட்டுட்டேன், இப்போ அது எனக்குள்ள போயிடுச்சு. அதற்குள்ள இருக்கக்கூடிய அந்த நஞ்சு எனக்கு வேலை செய்யக்கூடாது, அந்த தோஷம் எனக்கு வரக்கூடாது. அதனால மீண்டும் உன்னையவே தொழுது நான் எதை சாப்பிட்டனோ, எது எனக்குள்ள போச்சோ அதை நான் தொழுது அதுகிட்ட சொல்றோம். எதுட்ட?
ஆமாம், இப்போ பரிமாறவங்கள்ட்ட சொல்கிறோம்ல, எனக்கு இதுதான் வேணும்னு கேட்டு நம்ம நீங்கள் தானே கேட்டு வாங்கி சாப்பிட்றீங்க இல்லை? அப்போ அதுகிட்ட தான் நம்ம சொல்கிறோம், நீ எனக்கு எந்த தொந்தரவும் தராமல் உன்னுடைய நச்சுத்தன்மையை நீ என்னுடைய உடம்பில் புகுத்தாமல் அதை நீக்கி, அந்த நச்சுத்தன்மை எனக்கு வேணாம், உன்னிட்ட இருக்கக்கூடிய நல்லது மட்டும் என் உடம்புல மனசில் ஓட்டுனா போதும்னு ஒரு சங்கல்பம் கொடுத்து நமஸ்காரம் பண்ணி அதை வந்து நிறைவு செய்கிறோம். சரியா? சரி, இதெல்லாம் நம்ம ஜாதி மத பேதம் எதுவுமே பார்க்கல. சாமி சொன்ன பிரகாரமே சத்தினி நடத்துகிறோம், சாமி சொன்ன பிரகாரமே நம்ம சத்தினி சாப்பிட்றோம். வேற்றுமை இல்லாமல் எதுவுமே இல்லாமல் பாரபட்சம் இல்லாமல் 100% அவர் சொன்ன மாதிரியே நம்ம சத்தினி சாப்பிட்றோம் இருக்கிறோம் அப்படின்னா, இப்போ இங்கே ஒரு சூட்சமம் என்னன்னா, அதுக்கப்புறமும் ஏன் நோய் வருது, அதுக்கப்புறமும் ஏன் நமக்கு உடம்புல தொந்தரவுகள் வருது அப்படின்னா, நீங்க சத்தினி பலகையில போட்டோ இலையில போட்டோ எல்லாரும் சேர்ந்து சாப்பிடும்போது எந்த உணவையும் நீங்க என்ன செய்யறது இல்லை, வீணடிக்கிறதே இல்லை. நல்லா கேட்டுக்குங்க, சாமிக்கு முன்னாடி போடப்பட்ட சத்தினியில் நீங்கள் எந்த உணவையும் வீணடிப்பதில்லை. ஆமா, இப்போ நீங்க என்ன செஞ்சுறீங்க, வீட்டுக்கு போயிடுறீங்க, ஒரு வித்தியார்த்தி குடும்பமாக வித்தியார்த்தியா இருக்கீங்க, அப்போ எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்றீங்க, ஒரு நமஸ்காரம் வச்சுட்டு சாப்பிட்றீங்க, இதே மாதிரியே சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அங்கே ஒரு தேவையில்லாத ஏதோ ஒரு உணவு உங்களுக்கு பிடிக்காததோ இல்லை பிடிச்ச ஏதோ ஒன்று எக்ஸஸாக வந்துருச்சு. இப்போ நீங்கள் அதை என்ன பண்ணிடுறீங்க, வீண் பண்ணிடுறீங்க. சரியா? இப்போ அதை வேணான்னு சொல்லி ஒதுக்கிட்டு நீங்கள் நமஸ்காரம் கொடுத்து அந்த சத்தினி சாப்பாடை முடிச்சிடுறீங்க. ஆனால் உங்களுக்கு முன்னாடி வைக்கப்பட்ட மொத்த உணவுக்கும் சேர்த்து தான் நீங்கள் என்ன கொடுத்தீங்க, நமஸ்காரம் கொடுத்தீங்க. இப்போ அதில் பாதியை நீங்கள் என்ன செய்றீங்க, கழிச்சு வீணாக்குறீங்க. அதுக்கு உயிர் இருக்குல்ல, அதுக்கு உயிர் இருக்கிறதுனால நமக்கு உயிர் இருக்கு வருது, அதோட சத்தை நமக்கு தர்றதுனால நம்மளால இயங்க முடியுது. அப்ப அந்த சத்து பொருளை நாம் முதல்ல என்ன ஏத்துக்கிட்டோம், நம்ம வச்சதெல்லாம் நம்ம என்ன செஞ்சுட்டோம், ஏத்துக்கிட்டோம். ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நிராகரிக்க கூடாது. அதை நம்ம எங்க செய்யறோம், இங்க செய்யலைனாலும் வெளியில நிறைய இடங்கள்ல அதை நாம செய்யறோம். அதே மாதிரி இங்க நம்ம நமஸ்காரம் பண்ணி சாப்பிட்ற மாதிரி எல்லா இடத்துலையும் சாப்பிட்றோமான்னா அதுவும் கிடையாது. அப்ப இங்க சாப்பிடக்கூடிய சத்துணியில் இருக்கக்கூடிய உணவுகளால் உங்களுக்கு எந்தவித தோஷமும் வருவது கிடையாது. அது சாமியினுடைய பார்வையில நடக்கக்கூடியது. அதுக்கு கட்டுப்பட்டு நீங்க சாப்பிட்றீங்க, அதனால உங்களுக்கு அந்த நோய் நொடி வர்றது அது இதனால வர்றது கிடையாது. ஆனால் இதை தாண்டி நீங்கள் பயணிக்கக்கூடிய எத்தனை இடங்கள் இருக்கு இல்லையா? அதனால பொது வெளியில நான் வந்து இது செய்யாம சாப்பிட மாட்டேன்னா அப்படி இல்லை. ஏன்னா அது நம்மளுடைய கடமை, நம்மளுடைய உரிமையும் கூட. ஏன் என்ன சொன்னா இருக்கு இல்லையா? நான் இப்போ ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டாலும் ஒரு நமஸ்காரம் கொடுத்துட்டு தான் சாப்பிட்றது.
இல்லையா? அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி, நமக்கு இது செய்யறதுக்கு சங்கடமா இருந்தாலும் கண்ணை தூக்கிட்டு கதியை உள்ள ஏத்திட்டு சுழுமுனையில வச்சு ஆத்மார்த்தமா ஒரு நமஸ்காரம் சொல்லிட்டு நம்ம வாட்டுக்கு சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி இங்க வலிச்சு தொடச்சி சாப்பிட்ட மாதிரி அங்க சாப்பிட்றோமான்னா அது செய்யறதில்லை. அப்ப அது ஒவ்வொன்றுக்கும் சத்து இருக்கிறதுனால நீங்க கழிக்கப்பட்ட அனைத்தும் தோஷத்திற்கு ஆட்பட்டு சாப்பிட்டது ஒன்றும் செய்யாது. ஆனா நீங்க தூக்கி போட்டீங்க பாருங்க, அதுக்கு நீங்க பதில் சொல்லி தான் ஆகணும். அதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். அதெல்லாம் சேர்ந்து தான் உங்களுக்கு என்ன சொல்லுது, என்ன செய்யுது, நோய் நொடியாக வருவதற்கு காரணம். அதனால நாம எல்லா இடத்துலையுமே ஆமா. அப்ப சாமிங்க என்ன சொல்றாருன்னா, நீ ஜாக்கிரதையாக இருக்கணும்ன்றார். எப்படி? சாப்பிடும்போது என்ன உட்காந்துடுறீங்களா, இலை போட்டாச்சா, இப்ப அங்கிருந்து தானே வச்சுட்டு வராங்க முதல் இலையில இருந்து. இங்கேயே நீங்க டிசைட் பண்ணிடணும், இது வாங்கணும் வாங்கக்கூடாது, இது வேணும் இது வேணாம். நீங்க பந்தி தானே வாங்குறதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இலையை மூடிடலாம்னு நினைச்சா அது தவறாயிடும். இல்லை, அதுக்கு நீங்க சாப்பாடு கம்மியா போடணும்னு நினைக்க சொல்லக்கூடாது. உடனே மனசுல ஓடும், நீங்க அப்படியா போடுறீங்க அப்படின்னா
சில இடத்துல வந்து ஃபுல்லா பரிமாறிட்டு அப்புறமா தான் விடுறாங்க.
என்னங்க
ஃபுல்லா இலைய ஃபுல்லா பரிமாறிட்டு அப்புறமா தான் உட்கார வைக்கிறாங்க.
உட்கார வைக்கிறாங்க. அந்த சிஸ்டமே தப்பு, அது வேற விஷயம்.
அவங்க வசதிங்க, நமக்கு போறது இல்லை.
ஆமா, அது வளர்ந்துருச்சு, அது அந்த மாதிரி வளர்ந்துருச்சு. அதனால இருந்தாலும் கூட, அப்படியே இருந்தாலும் கூட இப்ப இன்னும் சாப்பிட ஆரம்பிக்கல, இல்ல நம்ம ஒரு பசி உணர்வோட தானே இருக்கோம். இலையை பார்க்கணும், இது வரையும் போதுமானது. அடுத்து ஒரு டிராப் கூட நம்ம வாங்கிடக்கூடாது, ஒரு உணவு கூட வாங்கிடக்கூடாது. இருக்கிற உணவை சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம வாட்டு கிளம்பிடணும்ன்ற அந்த மனப்பாங்குக்கு நம்ம வந்துடணும். இதுல எங்க தப்பு பண்ணுவோம்னா, 10 வகை வைத்ததுல ஒரு 5 வகை நமக்கு பிடித்த உணவாக இருக்கும். இப்ப அதை இன்னும் அடுத்த ரவுண்டு சாப்பிடணும்னு இந்த இன்னொரு 5 நம்ம என்ன செய்வோம், கழிச்சிருவோம். அதனாலதான் சாமி என்ன செஞ்சாரு, எல்லாத்தையும் ஒன்னா சேருனார். சேர்த்ததுக்கப்புறம் உன்னால பிரிச்சு வெளியில அனுப்ப முடியாது. இப்ப நீ சாப்பிடு, சாப்பிட்ற வரையும் சாப்பிடு, பிரச்சனை இல்லை, எல்லாருக்கும் பிரிச்சு சாப்பிடு. அதையும் சாமி ஃபில்டர் பண்ணிட்டார் இல்லையா? அந்த தத்துவம் அதை நீங்க மனசுல வச்சுக்கணும் இல்லையா? ஏன் சத்தினி சாப்பிட்டா நோய் வராதுன்னு சொன்னாங்களே, ஏன் நோய் வருதுன்னா அது நிலையத்தை பொறுத்த அளவு சரி. வெளியில நீங்க என்ன செய்றீங்கன்னு யாரு கண்டா தெரியாது, நீங்க எதை வேஸ்ட் பண்றீங்கன்னு யாரு கண்டா அதுவும் தெரியாது. அப்போ ஒழுங்கு நடவடிக்கை என்பது இங்கிருந்து இல்லை, இங்கிருந்து நீங்க அங்க போற வரைக்கும், எங்க சமாதிக்கு போற வரைக்குமே அது இருக்கு.
கீழே இறங்கணும்னா வந்துடும். நீங்கள் சொல்ல அத்தனை வார்த்தைங்களோ நல்ல வார்த்தைங்களோ சொல்கிறீங்க. கீழே இறங்கணும், சாப்பிட்டு எல்லாம் கீழே இறங்குனா வச்சுங்களேன்,
மறந்துடுவாங்கன்றீங்களா? அதெல்லாம் மறக்காது. அது எப்படி மறக்கும்? எல்லாம் உள்ளதான் இருக்கும். அதெல்லாம் யாருக்கும் எதுவும் மறக்காது, எல்லாம் உள்ளதான் இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. அதனால அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இனி எங்க எப்படி சாப்பிட்டாலும் சரி, இது அக்கினி நேத்திரம்ட்டாரு சாமி, கொண்டு போய் எரித்து அப்படின்ட்டார். அதாவது முதலாவதாக தொழுது உள்ள போனதுக்கப்புறம் அதனுடைய தோஷத்தை, நஞ்சு எனக்கு வேணாம், நல்லதை மட்டும் கொடு, அந்த நஞ்சை எரித்து உத்தமமாக, அப்படித்தான் நம்ம என்ன செய்ய முடியும், சரி பண்ண முடியும். இது எல்லா இடத்துலையுமே நம்ம பழக்கத்துக்கு கொண்டு வரோம். சரியா? ஆமாம். நமஸ்காரம் பண்ணிட்டு.